ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கபதபதி நமஸ்தே ஸ்லம்பூதராஜா ஏகசந்தாஜாசினே சிவசுதாஜா ஸ்ரீவரதமூர்த்தகே நமோ நமத்யாஜசோமாஜ மங்கராஜபுதாஜ குருசுக்ரசனிபியாகவே நமத்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றோம் பிரபஞ்சத்தை வணங்குகின்றேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேர்களே ஆவணி மாத ராசி பலன்கள் இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது முதல்ல ஒரு விஷயத்த நான் பதிவு பண்ணுறேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் நிறைய அன்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா சாமி நீங்க ஒவ்வொரு மாதமும் ராசி பலன் சொல்லும்போது ஒவ்வொரு ராசிக்கும் பெட்டராக இருக்கு சுர சிறப்பா இருக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறீங்க பட் அது எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய அன்பர்கள் வருத்தப்படுகிறாங்க அப்படின்னா ஒரு அறியாமையில் அது கேட்குறாங்க பொதுவாகவே இந்த ராசி பலன்கள் ஆகப்பட்டது பொதுவான ஜென்ரல் ப்ரடிக்ஷன்ஸ் தான் இது தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லலாம் அப்போ தமிழ்நாட்டில் யாராருக்கு எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்க பர்சனல் பர்த் சார்ட் அவங்களுடைய தலையெழுத்து அதுதான் தீர்மானிக்கும் அவங்க பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும் முடிஞ்ச வரையிலும் எல்லாரையும் ஒரு கவர் பண்ணி மேக்சிமம் அவங்களுக்கு செலவில்லாத வகையில் ரொம்ப எளிமையாக ஃப்ரீயாக சொல்ல இதெல்லாம் நான் ஃப்ரீயாக சொல்ல முடியுமோ அந்த அட்வைஸ் எல்லாம் நம்ம அதை கொடுத்துறோம் ஜாக்கிரதையாக இருங்க இது செய்யாதீங்க இதை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம் ஸோ இதையும் மீறி உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நீங்கள் ஒன்று சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்கள் அரசாங்கம் கவர்மெண்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவர்கள் அரசு அதிகாரிகள் அரசு நிர்வாகம் அரசாங்கம் இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல காலம் நல்ல நேரம்னு சொல்லலாம் நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் அமைகிறது உங்களுக்குன்னு இல்லை பன்னெண்டு ராசிக்குமே சூரியன் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார் அப்போ சூரியனை நோக்கித்தான் சூரியன் வந்து ஒளியை பெற்றுத்தான் ஒன்பது மற்ற எட்டு கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்போ ஒன்பது இந்த ஒன்பது கிரகங்கள் மட்டுமல்லாது ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன் அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான் அது ஒரு தனி சிறப்பு அதேபோல சுக்கர பகவான் தனக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னிராசியிலே அமைகிறார் அது ஒரு தனி சிறப்பு எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும் பல திருமணங்களை நடத்தி வைக்கும் பல திருமண தடைகளை விளக்கும் பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும் பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வந்து வரக்கூடிய தொந்தரவுகள் இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள் இவற்றையெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கரன் தொடர்பு அப்போ ரிஷபராசி ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்ணிராசி அப்போ சுக்கர பகவான் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு அஞ்சு ஒன்பதாக அமைகிறார் அது இதுக்கு மேல இந்த ரிஷபத்துல குரு இருக்கார் இவங்களுக்கு அங்க திரிகோணத்திலே பார்ப்பீர்களே ஆனால் சனி பகவானுடைய வீடு ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது அப்ப சனி குரு சுக்ரன் ராகு இவங்க எல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள் இப்போ இந்த ஐந்து கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ஆலய மடாதிபதிகளாக விளங்கக்கூடியவர்கள் அதே போல் ஆதீன கர்த்தாக்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய ஒரு சில சங்கடங்கள் விலகும் அதேபோல ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மடாதிபதிகள் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் விலகும் பல மறைமுகமாக நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள் பல இடங்களில் மறைமுகமாக நடக்கக்கூடிய கழகங்கள் கீழே வேலை செய்ய இருக்கக்கூடிய நம்ப முடியாத ஆட்கள் இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் திருட்டு கலவு பொய் கழகம் இதெல்லாம் பஞ்சமா பாதகங்கள்லாம் அங்கே நடக்குமே ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும் அந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் அதே போல் இந்த குரு சுக்கரன் யோகம் பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை தன யோகத்தை வாரி வழங்குகிறது ஃபண்டு ஃப்ளோ கிடைக்கப் போகுது ஏன்னா குரு சுக்கரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம் அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம் குரு சுக்கரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது வருமானங்கள் லக்ஷ்மி கடாக் வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் வீடே சுபிக்ஷமாக இருக்கும் நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்கப் போகுது ஸோ இந்த ஐந்து கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் பாருங்கள் சிம்ம ராசி அன்பர்களே இந்த ஆவணி மாதத்தை பொறுத்தவரில் உங்களுக்கு தான் படு சூப்பராக உள்ளது மிக அற்புதமாக உள்ளது மங்கள நிகழ்ச்சிகள் அனைத்தும் நிறைவேறும் சிம்மராசி என்பர்களெலாம் நமக்கு தெரிஞ்ச கிளைண்ட்ஸு மார்ச் மாதமே புக் பண்ணிட்டாங்க சாமி நீங்கள் தான் வந்துடணும் கிரகராசி நீங்கள் தான் வந்து பண்ணித்தரணும் எங்கே காரக்குடியில் சிவகங்கை பக்கத்தில் ஒரு அறுபதாம் கல்யாணம் அதை வந்து மார்ச் மாதமே புக் பண்ணிட்டாங்க சாமி நீங்கள் தான் அவனை செட்டியாக நீங்கள் தான் சாமி வரணும் அதே போல் இந்த ஆவணி மாதம் சிம்ம ராசி அன்பர்களே உங்களது இல்லங்களிலே மங்கள நிகழ்ச்சிகள் நடந்தேறும் நித்திய மங்கள வைபவங்கள் நடைபெறும் சிறப்பான முறையில் மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை சிம்ம ராசினேயர்களே அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் இதெல்லாம் வீட்டில் வச்சு செய்கிறது தான் விசேஷம் நான் திருக்கடையூர் போகிறேன் உங்கள் வீடுகளில் அந்த மந்திர ஒளி கேட்கணும் அந்த ஹோம புகை உங்கள் வீட்டில் படணும் அப்போ இந்த மாதிரி மங்கள விசேஷங்கள் சாந்தி அபிஷேகம் பிராய்ச்சித்தோம் சாந்தி அபிஷேகங்கள் இதெல்லாம் வீட்டில் செஞ்சுக்கிறது விசேஷம் அப்போ இந்த மாதிரியான விசேஷங்கள் வீட்டில் நடைபெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது உங்கள் குடும்பத்தில் நிறைய மங்கள விசேஷங்கள் ஒரே கல்யாணமாக இருக்க போது மொய் எழுதுறதுக்குன்னு தனியாக நீங்கள் ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கணும் கவரில் போட்டு போட்டு வைக்க வேண்டியது தான் அந்த அளவுக்கு மங்கள விசேஷங்கள் கூடும் உங்கள் வீடுகளில் கூட ஒரு கணபதி அம்மன் பண்ணிக்கிறதுக்கோ ஒரு ஜாதக ரீதியாக நிறைய அன்பர்கள் மட்டும் கேட்குறது உண்டு சாமி ஒரு ஆவணி மாதம் ரொம்ப நாளாக சா ஐயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க என்ன ஹோமம் பண்ணலாம் சாமி அப்போது நீங்கள் இந்த மாதிரி இந்த ஹோமம் பண்ணுங்கம்மா இவ்வளோ தூரம் செய்ய செலவாகும் இப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறது உண்டு அப்போ அதே போல் யாக வேள்விகள் பூஜைகள் இதெல்லாம் மங்கள விசேஷங்கள்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது சிம்ம ராசி அன்பர்களே வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் குலதெய்வத்தின் அருளாசிகள் கிடைக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் டிரான்சாக்சன்ஸ் நிறைய நல்ல முறையில் இருக்கும் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே குறிப்பாக அந்த சூரியனுடைய ஆதிக்கம் பூமி சார்ந்த தொழில்கள் கிரஷர்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க குவாரிகள் எடுத்து நடத்தக்கூடியவங்க எம்சண்ட் மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அது நடத்த முடியல சாமி நான் கொஞ்சம் கடன் ஆயிட்டேன் நான் விட்டுட்ட சாமி யாராவது லீஸு கேட்டால் கூட நான் கொடுத்துடலாம் இதெல்லாம் நிறைய அந்த நம்ம கிட்ட அன்பர்கள் வராங்க சிம்ம ராசியில அப்போ இல்லைன்னா யாராவது ஒரு இன்வெஸ்டர் கிடைச்சா கூட பரவாயில்ல சாமி எனக்கு இடம் இருக்கு எனக்கு ஏதாவது வந்து கொடுத்துட்டு உங்கள் பண்ணிக்க சொல்லுங்கள் சாமி அப்போ அந்த மாதிரி தொழில் பூமி சார்ந்த தொழில்கள் ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம் பில்டர்ஸாக இருக்கலாம் பெரிய பெரிய கட்டுமான நிறுவனங்களாக இருக்கலாம் தொழிலில் ஏதேனும் இடர்பாடுகள் இருக்குமே ஆனால் அந்த இடர்பாடுகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது சிம்மராசி என்பர்களே அதே போல் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க இன்னும் சொல்லப்போனால் தொழில் நிறுவனங்கள் கல்வி நிறுவனங்கள் ஆடிட்டர் ஆஃபீஸ் அந்த மாதிரிலாம் வச்சு பண்ணக்கூடியவங்க கணக்கு வழக்கல் சரிபார்க்கக்கூடியவங்க அப்போ அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் பொதுவாக ஒரு கம்பெனியாக இருக்கலாம் ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம் பெரிய தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் வேர்ல்டு வைடு பிரபஞ்சம் முழுவதும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி தான் எந்த மாநிலமாக இருக்கலாம் தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் மிக சிறப்பான முறையில் பிஸ்னஸ் இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் சாமி நீங்கள் இவ்வளோ நன்மையாக நம்பிக்கையாக சொல்கிறீங்களே ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னா அப்போது உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பார்க்கணும் அதுக்கு உங்கள் தலையெழுத்து தான் பார்க்கணும் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் சிம்மராசி நேயர்கள் சரி உத்தியோகம் எப்படி சாமி இருக்கும் உத்தியோகத்தை பொறுத்தவரையில் சிம்மராசி என்பர்களே வேலையில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது நிறைய அரசு அதிகாரிகள் பந்தாடப் போகிறார்கள் இந்த மூலையிலேருந்து அந்த மூலைக்கு தூக்கி கிடாசுவாங்க சம்மந்தமே இல்லாமல் நிறைய இப்போ நம்ம போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காவல்துறை அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் ஒரு ஐபிஎஸ் எஸ்பி அந்த ரேஞ்சில் டிஎஸ்பி அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய அந்த ரேங்கில் இருக்கக்கூடியவங்க அவங்களாம் கூட நிறைய பேர் நம்மகிட்ட ஃபோன் கால்ஸ் சார் மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் வருது எப்படியாவது அவாய்ட் பண்ண முடியுமா ஹோல்டு பண்ணலாமா இல்லை அக்செப்ட் பண்ணிக்கலாமா நிறைய டவுட்ஸு அப்போது அரசு அதிகாரிகளாக இருப்பீர்களே ஆனால் சிம்ம ராசி என்பவர்களை இடமாற்றங்கள் ஏற்படும் குறிப்பா அரசு அதிகாரிகளுக்கு துறை ரீதியான நடவடிக்கைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சஸ்பெண்ட்ல இருக்கீங்க அல்லது ஒரு வந்து ஒரு சைன் பண்ண மாட்டேங்கிறாங்க அவங்களை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் வாராகியின் அருளோடு அன்னை வாராகியின் அருளோடு சிம்ம ராசி என்பர்களே அந்த மீண்டும் அந்த இடத்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அந்த உத்தியோகத்தை அந்த பதவியை இழந்த மதிப்பை இதெல்லாம் பேர் புகழை கௌரவத்தை மீட்டெடுக்க வாய்ப்புகள் உண்டு சிம்ம ராசி நேயர்களே அப்போ அதுக்கெல்லாம் என்ன செய்யணும் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் அதுதான் தான் பார்க்கணும் அதோடு அன்னை வாராகியின் துணை கொண்டு வாராகி பூஜைகளை செய்து எதிரிகளை வெற்றி பெற வேண்டும் அப்போ உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் அதே போல் குடும்ப பிரச்சனைகள் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் எனதருமை சிம்ம ராசி நேயர்களே அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு ஃபேவரபிளாக வரா மாதிரி செஞ்சிட முடியும் உங்களுக்கு ஃபேவரபிளாக அமையும் தீர்ப்புகளாகட்டும் அல்லது சட்ட சிக்கல்களாக இருக்கலாம் அதெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய மாதமாகவும் இந்த ஆபணி மாதம் திகழ்கிறது சிம்ம ராசி என்பர்களே குறிப்பாக பணங்காசு கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பணங்காசு கொடுத்தோம் என்னை ஏமாற்றிட்டாங்க இல்லைன்னு சொல்கிறான் சாமி முடிஞ்சா வாங்கிக்கோன்னு சொல்கிறாங்க எங்கள் பேர்லேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க சி இந்த மாதிரி பணங்காசுகள் கொடுத்து ஏமாந்துட்டீங்களா எண்பது லட்சம் வரணும் ஒரு கோடி வரணும் நாற்பது லட்சம் வரணும் இந்த மாதிரி பணங்காசுகள் கொடுத்து ஏமாந்துருப்பீர்களேயானால் சிம்ம ராசி என்பர்களை இழந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அவனே தேடி கொண்டு வந்து கொடுப்பான் அதுக்கெல்லாம் அம்பால் இருக்கா வாராகி இருக்கா அப்படின்னா சட்ட ரீதியாக அவனை வந்து நம்ம எதிர்கொள்ளலாம் சிம்மராசிக்கு இழந்த பொருளை மீண்டும் பெறக்கூடிய பாக்கியம் உண்டு அதே போலத்தான் குடும்பத்தில் கணவன் மனைவி அல்லது பிள்ளைகள் அது எந்த துறையாக சினிமா துறையாக இருக்கலாம் அன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா சின்ன திரையில் இருக்கக்கூடியவங்க ஒரு குடும்பம் செதைஞ்சு போயிடுச்சு அற்புதமான குடும்பம் சின்ன திரையில் ஆனாலுமே கூட செல்லமாக ஒரே பொண்ணு அப்போ அந்த மாதிரி பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு குடும்ப பிரச்சனைகள் குடும்ப கௌரவ பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவை எல்லாமும் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு வாராகி பூஜைகள் உண்டு வழிபாடுகள் உண்டு வரவு செலவு சிறப்பானதாக இருக்கும் வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும் அப்போ சிம்ம ராசி என்பர்களே அதே போலத்தான் திருமண யோகங்கள் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் மூணாவது திருமணம் நாள்பட்ட திருமணங்கள் தடைப்பட்ட திருமணங்கள் வயோதிக திருமணம் நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பத்தி ரெண்டு வயசில் கல்யாணம் கல்யாணம் நடக்குமா நடக்காதா எப்படி நடக்கலாம் நடக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் திருமண தடைகள் விலகும் அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் சிம்ம ராசி அன்பர்களே உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத அறிந்து நீங்கள் கே தொடர்பு கொள்வீர்களே ஆனால் நிச்சயமாக அதற்கு பதிலளிக்கப்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி